இன்னைக்கு வெட்டிங் டே. இந்த அருணுக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா? காலையில எந்திரிச்சு விஷ் பண்ண கூட இல்லை. எனக்கு என்னன்னு போயிட்டு இருக்காரு. ச்சே, என்னதான் என் மேல நிறைய கோவம் இருந்தாலும் ஒரு வெட்டிங் டேக்கு விஷ் பண்ணணும்னு கூட தெரியலையா? ரொம்ப மோசம். இப்படி பண்ணுவாருன்னு நினைக்கவே இல்லை. ச்சே, கஷ்டமா இருக்கு. நான் விஷ் பண்ணணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நானும் அவர் பண்ணலேன்னு ஒரு கோவத்துல நானும் விட்டுட்டேன். அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல. ஒருவேளை நான் பண்ணலன்னு நினைச்சிருப்பாரோ? நேற்று நடந்த சண்டை நேத்தோட முடிஞ்சு போச்சு. திரும்பவும் இன்னைக்கு அதை இழுத்துட்டு இருக்காரு. வெட்டிங் டே தானே, இன்னைக்கு கூடவா கோவப்பட்டுக்கிட்டு இப்படி பண்ணணும்? கஷ்டமா இருக்கு. ஏன் தான் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதோ தெரியல. நான் ரொம்ப கோவப்படுறேனான்னு தெரியல. ஏன் இப்படி எனக்கு நடக்குதுன்னு தெரியல. நல்லவளா தானே இருந்தேன், இப்போ நல்லவளா தான் இருக்கேன். அவங்க பண்றது மட்டும் நியாயம் இல்லையா? நான் பண்றது தான் தப்பா? நினச்சா நினச்சிட்டு போட்டான் அவர். எனக்கு என்ன வந்துச்சு? எப்போ பார்த்தாலும் என்னதான் ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பாங்க. நான் தானே கிடைச்சேன் அவங்களுக்கு. ஷோ, டேய் மண்டை காயுது. ஏன் இப்படி பண்ணாரு, ஏன் இப்படி பண்ணாரு நினச்சி நினச்சி டென்ஷன் ஆகுது நமக்கு.
சோனி, கல்யாண நாள் வாழ்த்துக்கள்மா.
ஆ சரிங்க அத்தை, thanks அத்தை. நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்களோ?
அது எப்படி மறப்பேன் நானு? அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. உங்க கல்யாணம்லாம் நடந்ததெல்லாம் மறக்க முடியுமா என்ன? ஆ சொல்லு.
<laughs> ஆமா அத்தை, எனக்கே அது சஸ்பென்ஸ் மாதிரி தானே.
என்னடி ஒரு செழிப்பே இல்லை மூஞ்சில, ஒரு சந்தோஷமே இல்லாம இருக்க, ஏன் என்னாச்சு?
ஒன்றும் இல்லத்த, உங்கள் பையன் எனக்கு ஒரு விஷ் பண்ண கூட இல்லத்த. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? ரொம்ப கோச்சிட்டு போயிட்டாரு. கஷ்டமா இருக்குத்த, ஏன் அப்படி பண்ணுறாருன்னு. ஒரு விஷ் பண்ண கூட கூடாதா சொல்லுங்க.
என்னடி ஆச்சு அவனுக்கு? நேற்று போட்ட சண்டைனாலயா? அந்த சண்டை ஒரு இதுன்னு சொல்லி இவன் உனக்கு விஷ் பண்ணலையா? அவன் கிடக்கான் வீடு, அதான் நான் பண்ணிட்டேன்ல. நான் என்னதான் பண்ணாலும் அது உனக்கு உன் புருஷன் பண்ணாதானே சரிப்பட்டு வரும். பண்ணுவான் பண்ணுவான், ஏதோ ஒரு கோவத்தில் மறதியில் எதுவும் போயிட்டானோ என்னமோ, பண்ணுவான் டி. சொல்லவே இல்லையா ஒரு வார்த்தைன்னு?
இல்லத்த, ஷர்ட் மாட்டும் போது சொல்லுவாருன்னு நினச்சேன், நான் சாப்பிடும்போது சொல்லுவாருன்னு நினச்சேன், ஏன் போகும்போது சாக்ஸ் மாட்டும் போது கூட சொல்லுவாருன்னு நினச்சேன். சத்தியமாக சொல்லலை தெரியுமா? கஷ்டமாயிடுச்சுத்த. மனுஷன் இப்படி இருக்காருன்னு அவ்வளோ ஒரு கோவம் வேற எனக்கு வந்துடுச்சு.
சரி சரி விடு, வேணும்னு கூட சொல்லாமல் இருக்கலாம். நீ இது ஃபோன் பண்ணி சொல்கிறியோ இல்லை நீ இது ஃபோன் பண்ணி கோவமாக திட்டலாம் செய்வில்ல, அப்படி கூட நினைக்கலாம்ல.
அதுக்குன்னு ஒரு வார்த்தை அவரை சொல்லியிருந்தாருன்னா நான் உடனே இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணாமல் இருப்பேன் நாத்த. கஷ்டமாக இருக்குத்த. ச்சே, நம்ம யார் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறோமோ அவங்க கண்டுக்காம எனக்கு என்னன்னு இருந்தா அப்புறம் கஷ்டமாக இருக்குமா இருக்காதா சொல்லுங்க?
கண்டிப்பாக இருக்கும் சோனி, எப்படி இல்லாமல் இருக்கும்? எனக்கு தெரியாதா சொல்லு. சரி சரி விடு, உனக்கு இன்னைக்கு என்ன வேணும்னு சொல்லு, அத்தை செஞ்சு தரேன்.
ஆஹா, எனக்கு மைண்டே சரியில்லை அத்தை, மனசும் சரியில்லை. எனக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு தோணவே இல்லை. அதனால எனக்கு எதுவுமே வேணாம் அத்தை.
ஏய் லூஸ் மாதிரி பண்ணாதடி, எது பிடிக்கும்னு சொல்ல, அத்தை செஞ்சு தரேன்னா நீ என்ன நீ உனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க? அவன் பேசுறதுக்கெல்லாம் நீ எதுக்கு இவ்வளோ பெருசாக கவலைப்பட்டுட்டு இருக்க? வீடு, அவன் ஒரு லூசு பையன் பேசுகிறான்னுட்டு சும்மா ஏமா நீ வேற விடுமா சோனி.
கேசரி செய்யவா, இல்லை பால் பாயசம் செய்யவா, என்ன வேணும் சொல்லு. குலோப் ஜாமுன் செய்யவா அத்தை? போய் வாங்கிட்டு வந்து சொல்லுமா. உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு தரணும். அருணுக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு. அடியே, உன்கிட்ட தானே கேட்குறேன், ஆசை செஞ்சு தரேன் தானே கேட்குறேன், சொல்ல மாட்டியா?
எனக்கு தோணுச்சுன்னா நான் சொல்கிறேன் அத்தை. இப்போதைக்கு சத்தியமாக தோணலை. எனக்கு அவர் ஃபோன் பண்ணி மட்டும் விஷ் பண்ணிட்டாருன்னு வைங்களே, ஹாப்பி தான் அத்தை நான். அதுக்கப்புறம் எனக்கு என்ன பிடிக்குதோ உங்கள்கிட்ட லிஸ்ட்டு போட்டுறேன். ஆ.
அப்போது புருஷன் உன்கிட்ட பேசினா மட்டும் தான் உனக்கு சாப்பிட தோணும், இல்லைன்னா சாப்பிட தோண மாட்டேன். இம்புட்டு பாசத்தை வச்சுக்கிட்டு அப்புறம் ஏன் அடிச்சிட்டு கிடக்குறீங்களோ போங்கங்கிட்டு. எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டை, எல்லாம் ஏன் என் புருஷனால் வர்ற சண்டை தான், அதுவும் எனக்கு தெரியாமையா இருக்குது. சரி விடு, அந்த ஆளு அந்த அந்த கிழமை போகிறாருன்னு சொல்லிட்டு விட்டுருமா. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது, சரியா?
அது எப்படி தான் நினைக்க முடியும்? அதானே என்னால் நினைக்கவே முடியல, கஷ்டமாக இருக்குது.
இது என்ன பண்ணுறது, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி தான். அது நாம தான் இது பண்ணிட்டு நினச்சிட்டு போக வேண்டியதான். திருப்பி அதை நினச்சி அவங்கள்ட்ட சண்டை போடுறது தப்பு இல்லையா?
அதான் அத்தை.
சரி சரி இரு, நான் போயிட்டு எதுக்கும் கேசரிக்கும் குலோப் ஜாமுக்கும் மாவு வாங்கிட்டு வரேன் கடையில் போயிட்டு. ஒரு வேளை உன் புருஷன் ஃபோன் பண்ணிட்டாருன்னா நீ கேப்பில்லன்ட்ட. வேற என்னம்மா உனக்கு பிடிக்கும்? பால் கொழுக்கட்டையா?
இல்லத்த வேண்டாம்.
இப்போதைக்கு உனக்கு எதுவும் தோணலை. ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டான்னு வை, சொல்லிடுவேன். அப்படி தானே டீ? சரி அம்மா பிள்ளையே உட்காந்துருங்க, வாரேன்.
அத்தை கூட எவ்வளோ பாசமாக வந்து சொல்கிறாங்க, என்ன வேணும்னு கேட்குறாங்க. இந்த அருண் என்ன வேணும்னு கூட ஒரு வார்த்தை கேட்கவே இல்லை. ச்சே, நாம ஷர்ட் வாங்கி கொடுக்கலாம், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் நானும் ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுவும் என்னால் பண்ண முடியல. ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. சோனி கேட்குதாடி? ஓ பிஸியாக எதுவும் இருக்கியா? அவுட்டிங் எங்கேயும் போயிருக்கீங்களாடி? வெளியில எதுவும் இருக்கியா? கேட்குதா? ஹாப்பி வெட்டிங் டேடி. நீ வேறப்ல எங்கே அவுட்டிங் போகிறாங்க? சும்மானே இரு, எங்கேயும் யாரும் போகலை, யாரும் எங்கேயும் போகல. சொல்லு என்ன வெட்டிங் டேக்கு விஷ் பண்ண ஃபோன் பண்ணியா?
எரும மாடு, என்ன ஒரு மாதிரி பேசுகிறா? வெளியில் இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு? என்ன எங்கே எந்த ஹோட்டல் போயிருக்கீங்க? படத்துக்கு போனீங்களா? என்னடி பண்ணிகிட்டு இருக்க சொல்லுடி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? Wedding day. எனக்கு இப்போ தாண்டி நான் மார்னிங்கே நினச்சேன் சொல்லலான்னு. சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு கால் பண்ணிட்டு இப்படி வேலை பார்த்துட்டே டைம் ஆகிடுச்சு. சரின்னு இப்போ தான் உட்காந்து கால் பண்ணுறேன். அப்புறம் என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் சொல்லுமா? கிஃப்ட் என்ன வாங்கி கொடுத்தாரு சொல்லுடி. அறிவு கேட்டவளே, உன்கிட்ட தானே கேட்குறேன், சத்தமே இல்லை. சரி ஓகே, பிஸியாக இருந்தால் பாரு, பாய்.
ஏய் லூசு, ஃபோனை வைக்காத. ஒன்றும் இல்லை, எங்கேயும் போகலை, நான் வீட்டில் தான் இருக்கேன். என் உடனே படத்துக்கு போனியா, ஹோட்டலுக்கு போனியா, அவுட்டிங் போனியா, அதுங்க போனியா, இங்கே போனியான்னு கேட்டுட்டு இருப்பேன். ஒரு கிஃப்ட்டு மண்ணும் வரல, எங்க ஒரு விஷ் கூட பண்ணலப்ல, எங்கே பிள்ள கிஃப்ட் வரும்? லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காத, நான் சரியான கோவத்தில் இருக்கேன். ஃபோனை மரியாதையை வச்சுட்டு ஓடிடு.
என்னாச்சு பிள்ள, எதுவும் சண்டையா? அட லூசு, ஒரு விஷ் கூட பண்ணுவார் பண்ணவே இல்லையா? இப்போ எங்கே அருணு? ஐயோ ஐயோ, என்ன போ.
நான் கூட எதுவும் வெளியில் இருக்கீங்களோ பிஸியாக இருக்கீங்களோன்னு நினச்சேன். ஒரு கிஃப்ட் கூட வாங்கி கொடுக்கலையா? அர்ஜுன் மாமாவாக இருந்தால் இந்நேரம் கிஃப்டாக குடிச்சிருப்பாரு. அவர் எப்போவுமே வாங்கி கொடுத்துருவாரு. உன் ஹஸ்பண்ட் என்ன வாங்கி கூட தரலான்றா? எதுவும் என்ன ஒரு விஷ் கூட பண்ணலான்ற? அப்புறம் எங்கிட்ட அவர் வாங்கி தரதுக்கு? சரி, அதனால அது சண்டை போட்டியோ?
அவர்லாம் ஆஃபீஸ் போயிட்டாருப்ல, வீட்டில் இல்லை, காலையில கிளம்பி போயிட்டாரு. இன்னைக்கு என்ன நாள்னு கூட அவருக்கு தெரியாது. இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறாருன்னு தெரியல. ஆனால் முந்தா நாள் கூட பேசிட்டோம் நாளான்னைக்கு வெட்டிங் டே அப்படின்னு. ஆனால் அவருக்கு தெரியாமலாம் இருக்காது, வேணும்னே நடிச்சிட்டு போகிறாரு. எனக்கு அது மட்டும் நல்லா தெரியும். போனால் போட்டு போ. நானும் வீட்டில் தான் இருக்கேன். அவர் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாரு.
அட கடவுளே, ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாரா? என்னடி இவ்வளோ மோசமாக இருக்காரு? சே, நான் கூட என்னமோ நினச்சேன், இப்படி இப்போ ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாரு, எதுவும் சாப்பிட்றது கூட வாங்கி தராமல் எதுவும் சர்ப்ரைஸ் பண்ணாமல் என்னடி இது? சே, சண்டைன்னா இப்படியா? எதுவும் சண்டையாடி வீட்டில்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்ல, சண்டைலாம் ஒன்றும் இல்லை. சரி சரி, நான் ஃபோனை வைக்கிறேன்.
ஏய், ஏம்ல வைக்கிறேன்ற பேசிகிட்டு இருக்கையிலே ஏன் நல்லாவே பேச மாட்டேங்கிற? இல்லைன்னா ஜாலியாக ஏதாவது பேசிகிட்டே இருப்பியே.
என்ன பேச சொல்கிற? பேசுகிறதுக்கெலாம் மைண்ட் செட் இல்லை. சரி ப்ல, நான் வைக்கிறேன். ஈவினிங் போல தான் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ okay okay. ஆளே ஏதோ ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பா போல, பாவம். ஏன்னா அப்படிலாம் அந்த அருண் இருக்காரோ தெரில, ரொம்ப ஃபீலிங்காக பேசுகிறா. ச்சே, ரொம்ப மோசம். ஏதோ கிஃப்ட் கூட வாங்கி கொடுக்காம என்ன மனுஷன் வரலாம்.
அவளுக்கு என்னப்பா, அர்ஜுன் மாமா அது இதுன்னு வாங்கி கொடுப்பாரு, கேட்காமலே எல்லாமே பண்ணுவார். இந்த கோவப்பட்டாலும் சண்டை போட்டாலும் பாசம் அதிகமாக வச்சிருக்காரு. எனக்கு அப்படியா எதுவுமே இல்லை. பரவாயில்ல, இருக்கட்டும்.
சோனி.
சோனியா? சோனி இப்போ மட்டும் ஏன் வந்து சோனின்னு கூப்பிடணும்?
டேய் என்னடா காலையில் ஆஃபீஸ் போகிறேன்னு போயிட்டு இப்போ அதுக்குள்ளே வந்துட்ட?
தெரியுமா, ஒருத்தவங்கள பார்த்து பேசலான்னு வந்தேன். வந்து கூப்பிட்ட உடனே மூஞ்சி திருப்பிட்டு அந்த பக்கம் உட்காந்துட்டாங்க. எதுக்கு நம்ம சும்மா அவங்க கிட்ட எல்லாம் போய் பேசிட்டு, வேண்டாம் வேணாம், நான் கிளம்புறேம்மா.
அடேய் லூசு பயலே, யார் சோனியா? ஆமாம், உனக்கும் கொழுப்பு தானே. இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணம் நாளாம்ல, அப்போ அவளுக்கு நீ ஏதாவது விஷ் பண்ணியிருக்கணும், ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கணும். ஒன்றுமே இல்லை, ஒரு வார்த்தை கூட அவகிட்ட பேசாமல் எனக்கு என்னன்னு காலையில் எழுந்திரிச்சு போயிட்ட. இப்போ வந்து நின்றுட்டுருக்க நல்ல மனுஷன் மாதிரி. ஆளை பாரு, அவள் எந்திரிச்சதுலேருந்து அதே கோவத்திலே இருக்கா. என்கிட்ட கூட சரியாக பேச மாட்டேங்கிறா. நான் கூட கேட்டுட்டேன், என்னம்மா உனக்கு வேணும், என்னம்மா உனக்கு வேணும்னு. எதுவுமே வேணாம் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு தான் ஒரு காலை தவிர அந்த கோவமாகவே இருக்காடா உன் மேலே. ஏன்டா அப்படி பண்ணிட்டு போன? ஒரு வார்த்தை அவள்கிட்ட பேசிட்டு விஷ் பண்ணிட்டு போகிறதில்ல.
மா, நேற்று நடந்த பிரச்சனையிலே அப்படியே தூங்கிட்டேனா, காலைல எந்திரிச்சு ஃபோன் எதுவுமே பார்க்கல, அப்படியே ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டேனா அந்த கோவத்திலே. எனக்கு வெட்டிங் டேனே மறந்துட்டேம்மா. அப்புறம் தான் ஸ்டேட்டஸ் ஓப்பன் பண்ணும்போது அப்போ தான் பார்த்தேன், சத்யா வச்சுருந்தாங்க ஹாப்பி வெட்டிங் டே சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் பார்த்துட்டு ஐயோ இன்னைக்கு வெட்டிங் டேவா, சுத்தர மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி கிஃப்ட் வாங்காமல் வருவேனா என்ன, கிஃப்ட்லாம் மேடத்துக்கு வாங்கிட்டு தான் வந்திருக்கேன்.
அது வாங்கிட்டு வர்றதுக்கு இவ்வளோ லேட்டு. ஆமாம், வந்து நேராக போய் விஷ் பண்ணலான்னு வந்தேன். எப்படி ஃபோன் பண்ணால் எடுக்கவும் மாட்டா. வேணா பார்க்க சொல்லி ஒரு கால் கூட பண்ணியிருக்கேன், எடுக்கிறாளா என்னன்னு செக் பண்ணலான்னு. அதுவும் எடுக்கல. சரி ஓகே, கண்டிப்பாக எடுக்க மாட்டா என்னத்த அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக போயிடலாம் கிஃப்ட்டை வாங்கிட்டு சொல்லிட்டு நேராக வந்து கூப்பிட்டா மேடம் அந்த பக்கம் திரும்பிட்டு உட்காந்துருக்காங்க. நேர்லேயே பேசலை, ஃபோனில் எப்படிமா பேசுவா? சத்தியமாக மறந்துட்டு தாம்மா போனேன். வேணும்லாம் நான் போகவே இல்லை. அதோட அந்த கோவம்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் மார்னிங் ஏன் பேசலைன்னா ஏதாவது கூப்பிட்டு முழிப்பான்னு நினச்சேன். அவளே எதுவும் பேசல. சரி ஈவினிங் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லி தான் நான் கிளம்பி போனேன். கடைசியில் இன்னைக்கு வெட்டிங் டே ஆயிட்டு.
பரவாயில்லப்பா, ஆனாலும் இவளுக்கு நீ கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்ப போல.
ஆமாம்மா பாரு, வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். அதோட ரொம்ப பிக்கஸ்ட் கிஃப்ட்டுனே சொல்லலாம். அது இப்போ விற்கிற விலைவாசிக்கு வாங்க முடியும். இவளுக்காகவே வாங்கணும்னு சொல்லி சீட்டு கட்டி வச்சுருந்தேன், அது வாங்கியாச்சு. திரும்பி கொஞ்சம் பார்த்தா தானே நான் கொடுக்க முடியும். வேணுமா வேணாமான்னு கேளு.
எங்க காமி பாப்போம்.
மேடத்தை திரும்பி பார்க்க சொல்லுமா, அப்போ தான் ஓப்பன் பண்ணி காமிப்பேன்.
எடி சோனி, அவன் தான் வாங்கிட்டு வந்திருக்கானடி, எது பெரிய கிஃப்டா? திரும்பி பார்த்தீங்கன்னா அவன் காமிப்பானா பாரேன்.
எனக்கு வேணாம் அத்தை அந்த கிஃப்டெல்லாம். ஆமாம் சொல்லிட்டேன், எனக்கெல்லாம் எந்த கிஃப்ட்டுமே வேணாம், தேவையே கிடையாது. ஆமாம் சும்மா எதுக்கு எனக்கு கிஃப்ட் இவங்க கொடுக்கணும்? ஒரு விஷ் கூட பண்ணாமல் போனாங்கல்ல, அப்புறம் எதுக்கு எனக்கு கிஃப்ட் தரணும்? ஒன்றும் தேவையில்ல.
ஃபர்ஸ்ட்டு என்னன்னு பாரு, இது என்னன்னு பாரு.
அடடடடா, என்ன அழகா இருக்கு சோனி, இதை திரும்பி பாருமா, எம்புட்டு அழகா வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. டே அருணி, சூப்பரா இருக்குடா அந்த கிஃப்ட்டு, அழகா இருக்கு, என்ன அழகு. சோனி கொஞ்சம் திரும்பி பாரே, பார்த்தீன்னு வையி நீயே அசந்துருவ. அந்த அளவுக்கு என் மாவன் உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கான். நீ என்னடான்னா திரும்ப மாட்டேங்கிற, திரும்பி தான் பாரேம்மா.
அப்படி என்ன கிஃப்டாக இருக்கும்? திரும்பி பார்ப்போமா வேணாமா? வேணாம் வேணாம், அந்த கோவத்திலே இருப்போம், பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. கோவத்தில் இருந்தால் தான் நமக்கு ஒரு கெத்து.
சோப்பா மா, திரும்பி பார்க்குற மாதிரி இல்லையோ. சரி அடுத்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, இந்த கிஃப்டே போதும், கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். ரிட்டர்ன் கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டா அவங்களே வாங்கிடுவாங்க.
சரி விட்றா, அவ தான் பார்க்கலங்கும் போது ஏன் சும்மா சும்மா எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்க? அவளுக்கு வேணாம் போலடா, கொண்டு போய் கொடுத்துரு.
என்ன பொக்கேவா? சே, நான் கூட என்னமோ நினச்சேன். இதுக்கா இவ்வளோ அலப்புற நீங்கள் ரெண்டு பேரும்? நான் கூட பெரிய கிஃப்டாக இருக்குமோ நினச்சி திரும்பி பார்த்தா இதை வச்சுட்டு நிற்கிறீங்க.
ஹலோ மேடம், இதை பார்த்தா உங்களுக்கு இலக்காரமாக இருக்கா? இதுதான் மனசுக்கு பிடிச்ச பெரிய கிஃப்ட்டு தெரியுமா? எவ்வளோ அழகாக உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெட் கலரில் ஃப்ளார்லாம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை போய் பிடிக்கலன்னு பார்த்தியா சொல்கிற நீ? போடி, இதை போய் உனக்கு வாங்கிட்டே வந்திருக்க கூடாது. மா, இவளுக்கு எந்த கிஃப்டே பிடிக்கலையா, மற்றதெல்லாம் பிடிக்காது. விடுமா, நான் கொண்டு போய் ரிட்டர்னே கொடுத்துட்றேன் கடையில்.
சரிப்பா, அவ வேணாங்கும் போது நீ என்ன செய்ய, கொண்டு போய் நீ கடையிலே கொடுத்துருப்பா. என்ன சோனி, கொண்டு போய் அவனை கொடுத்துட சொல்லுவோமா?
என்னத்த நீங்கள் வேற சும்மா இதை வாங்கிட்டு வந்திருக்காது, இதை போய் நீங்கள் பெருசாக சொல்லிட்டு இருக்கீங்க. இது நல்லாவா இருக்கு? நிஜமா எனக்கு சுத்துற பிடிக்கவே இல்லை. நான் கூட வேற எதுவும் பார்த்தேன், ஒரு Dress கூட வாங்கிட்டு வரல. ச்சே, அதோட என் அக்கா ஃபோன் பண்ணிட்டு என்ன தெரியுமா கேட்குறா, எங்கே இருக்கீங்க, மூவிக்கு போனீங்களா, ஹோட்டல் போனீங்களா, அவுட்டிங் போனீங்களா, வெளியில இருக்கியோ, பிஸியாக இருக்கியோ, சரி சரி வை அப்புறம் ஃபோன் பண்ணுறேன். கட்டு பேத்ரா. எனக்கு வந்துச்சு பாரு சரியான கோவம். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? மரியாதைக்கு ஃபோனை வச்சுட்டு ஆளை பாரு, அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு. நானே வீட்டில் உட்காந்துருக்கேன், என் புருஷன் ஒரு விஷ் கூட என்ன பண்ணவே இல்லை, பேச கூட இல்லை, நீ வேற சும்மா ஃபோன் பண்ணி மனசில் கடுப்பேற்றிட்டு இருக்க அப்படி வைபிள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அவள் அப்படி கேட்குறா, நீ என்ன இந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்து வச்சிருக்க? ஆ அவள் புருஷெல்லாம் கிஃப்டாக குச்சிருவாங்களா அர்ஜுன் மாமா. ஆனால் நீ இது என்னது, யாருக்கு வேணும், எனக்கு கூட வேணாம், தூக்கிட்டு ஓடன்ட்டு. எனக்கு இப்போ இதை வாங்கிட்டு வந்து கூட பிரச்சனை இல்லை, காலைல ஒரு வார்த்தை கூட பேசாமல் போனீங்களா, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது.